ஹலோ, கேக்குதா? நான் தானே. அப்புறம் இந்த பொய்க்கோழி பொரிச்சதுன்னு ஆர்டர் போட்டிருந்தீங்களே, பொய்க்கோழியை பொரிச்சு எடுத்தாச்சு. ஆனா சின்னதா ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சுங்க. பொய்க்கோழியை பொரிச்சிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு டிராமா கோழி வந்து விழுந்துட்டு தெரியாம அந்த டிராமா கோழியும் சேர்ந்து பொரிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டு கரிஞ்சு போயிருக்குது. ரெண்டே சேர்த்து பார்சல் பண்ணிடலாமா? பண்ணிடலாமா? சரி சரி சரி. அங்க சேதனை பார்சல் பண்ணிட்டாரு, இப்ப நான் பார்சல் பண்ணிட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன். அப்புறம் மக்களே, என்ன வீட்டுக்குள்ள ரெண்டு கோழியை போட்டு பொரிச்சாங்க போலயா? நான் தான் சொன்னேன்ல ப்ரோ, வியானா அந்த டாபிக்கை ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண இது வியானாக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா வியானா பொறுத்த வரைக்கும் இந்த கண்டென்ட்டை வாண்டடா பண்ணாங்க. ரம்யாவை யூஸ் பண்ணி விக்ரம அந்த வாளியை தூக்கிட்டு வர சொன்னது எல்லாமே வியானாவும் பாரும் தான். சோ அப்படி இருக்கும்போது வியானா இந்த பாயிண்டை ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கும்போது இது வியானாக்கு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகும். கண்டிப்பா சாட்டர்டே சண்டேல வச்சு செஞ்சிருவாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்களா? அது மட்டும் இல்லாம ரம்யாவை பார்க்கணுமா, அம்மா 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 என்ன நடிப்புடா சாமி. அந்த டாஸ்க் அப்ப தான் மயக்கம் மட்டும் மயக்கம் மட்டும் விழுந்தீங்க. நேத்து நல்லா இருந்தீங்களா? நேத்துலாம் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ரொம்ப நல்லா இருந்தாங்க ப்ரோ. ரொம்ப போல்டா வீட்டுக்குள்ள பயங்கரமா பேசிட்டு சுத்துனாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் மயக்கம் வந்துட்டு. அது மட்டும் இல்லாம எனக்கு பெரிய சிரிப்பு என்னன்னா, இவங்க கேமரா இருக்கிறத ஞாபகம் வச்சிருக்காங்களா இல்லையா? ஏன்னா கேமரா சுத்தி இருக்கு, மைக்க போட்டிருக்காங்க. இவங்க என்ன விஷயத்த பேசினாலும் அதை சேனல் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அதை சாட்டர்டே சண்டே அட்ரஸ் பண்ணுவாங்க அப்படிங்கறது தெரியாம எப்படி பண்ணுவாங்க? இல்ல தெரியாம கேட்கிற, தெரியாம தான் எப்படி பண்ணுவாங்களா? வியானாவை வச்சு செதுக்கிட்டாங்க ப்ரோ. இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், வியானாவை கிழிச்சு நட்டிட்டாங்க. அடிச்ச அடியில வியானா வந்து ஆடிச்சு. ஐயோ நமக்கான உண்மை முகம் வெளியே வந்துட்டு நம்ம ஒரு பொய்யனா அப்படிங்கறத வீட்டுக்குள்ள கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஆடி போயிடுச்சு. இன்னைக்குதான் உண்மையாலும் இத்தனை நாள் அழுதது எல்லாமே ஃபேக்கு, இத்தனை நாள் அழுதது எல்லாமே சும்மா டிராமா போட்டு விக்ரம தப்பா காமிக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ண விஷயம். இன்னைக்கு அழும் பாருங்க உண்மையா. ரம்யாவெல்லாம் செதுக்கிட்டாப்ல அண்ணன். அந்த வகையில இந்த ப்ரோமோல அண்ணன் எப்படி எப்படி செதுக்கிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பாத்துடலாமா? இதுல ஃபர்ஸ்ட் ரம்யாவை எழுப்பிட்டு தான் அண்ணன் கேட்பாப்ல. இதுல ரம்யா கிட்ட டைரக்டா கேட்க மாட்டாங்க, வீட்டுக்கு அப்படி கிண்டலா பேசுவாங்க போல. இந்த டாஸ்கை நீங்க ரம்யா அப்படிங்கிற ஒரு குழந்தைக்கு தெரியாம பிளே பண்ணிருக்கீங்க. எப்படி இந்த டாஸ்கை இந்த ரம்யா அப்படிங்கிற குழந்தைக்கு தெரியாம நீங்க எல்லாம் பிளே பண்ணிருக்கீங்க. அந்த பக்கெட்டை யூஸ் பண்ணி விக்ரம் அந்த இடத்த விட்டு எழுப்பணும் நீங்க சொன்னீங்களா இல்லையாங்க? சொன்னீங்கல்லாங்க. உடனே அங்க இருந்து ரம்யா ஆமா சார் நான் தான் சார் சொன்னேன். வாய்ஸ் பாத்தீங்களா, அப்படியே ஏதோ நோய் வந்த கோழி மாதிரி வாய்ஸ் உள்ள போயிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு காலையில லைவ்ல பாருங்களா, செமையா கிடந்து கத்திட்டு இருந்தாங்க. நேத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நேத்து சூப்பரா கத்துனாங்க. ஆனா சாட்டர்டே எபிசோட்ல மாட்டிக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னே அப்படியே வாய்ஸ் உள்ள போயிட்டு ரிட்டன் உடம்பு சரியில்லாம வந்துட்டு ரிட்டன் மயக்கம் வந்துட்டு எல்லாம் வந்துரும். சொல்ல முடியாது. இப்போ எபிசோட்ல அண்ணன் பிரேக் போனாங்கல்ல, அந்த கேப்ல யாரும் கேட்காதீங்க, நான் கொஞ்சம் நோயாளியா இருக்கேன், நான் அப்புறம் வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டாலும் போட்டுரும். கண்டிப்பா மயக்கம் போடும். வேணா வெயிட் பண்ணி பாருங்க. இந்த இடத்துல அண்ணன் போட்டு பொழந்துட்டாப்ல. ஒண்ணு ப்ரோ, என்னதான் நோயாளி மாதிரி பேசினாலும் சேதனன் பொறுத்த வரைக்கும் விட மாட்டாங்க. நோயாளியும் பிடிச்சி அடிச்சு உட்கார வைக்கிறதா சேதனனுக்கான பழக்கம். அந்த வகையில சேதனை விடவே இல்லை. சேதனை கேட்டது என்னன்னா, இந்த ஆட்டம் உங்களுக்கு சரியா புரியலன்னா அந்த பக்கெட்டை நீங்களே தூக்கிட்டு வந்திருக்கலாமே, இந்த ஆட்டத்துக்குள்ள தலை பதவியை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியல நீங்க சொன்னீங்கன்னா அந்த பக்கெட்டை நீங்களே தூக்கிட்டு வந்திருக்கலாம். எதுக்கு தேவையில்லாம தலை பதவியை யூஸ் பண்ணி அவன் அந்த பக்கெட்டை எடுத்துட்டு சொன்னீங்க? நீங்களே எடுத்துட்டு வந்து நடு வீட்டுல வைக்க வேண்டியதுதானே. அப்ப வேனுக்கு என்ன தானே பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரம்யாவை போட்டு பொழந்துட்டாங்க. அடுத்தது நம்ம பொய்க்கோழி.
பொய்க்கோழி எழுப்பிவிட்டு, பொய்க்கோழி வாங்க, அந்த பக்கெட் மேட்டர் உங்கள்கிட்ட சொன்னது யாரு? பாரு தானே. பாரு அந்த பக்கெட்டை வச்சு கேம் ஆடலான்னு சொன்னாங்க. அந்த பக்கெட் உங்களோட பக்கெட் நீங்க தான் சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க 3 பேர் சேர்ந்தா பிளான் பண்ணி பண்ணீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி விக்ரம கேட்பீங்க? நீங்க நியாயப்படி அந்த பக்கெட் மேட்டர் யார்கிட்ட கேட்டிருக்கணும்? யார்கிட்டங்க கேட்டிருக்கணும்? ரம்யா கிட்ட கேட்டிருக்கணுமா, பாரு கிட்ட கேட்டிருக்கணுமா, விக்ரம் கிட்ட கேட்டிருக்கணுமா? யார்கிட்ட கேட்டிருக்கணும் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னோன்னு நம்ம பொய்க்கோழி அந்த இடத்துல சார் ஃபர்ஸ்ட் ரம்யா கிட்ட கேட்டிருக்கணும், ரெண்டாவது பாரு கிட்ட கேட்டிருக்கணும் சார்னு சொல்லிட்டு பொய்க்கோழி ஒரு மாதிரி பம்முது. அந்த இடத்துல சேதனை போட்டு மிதிச்சிட்டாப்ல. அப்புறம் ஏமா நீ விக்ரம் கிட்ட கேட்ட? விக்ரம் கிட்ட கேட்கறாங்க என்னமா இருக்கு, எதுக்குமா நீ தேவையில்லாம விக்ரம கேட்டேன்னு சொல்லிட்டு அண்ணன் மிதிச்சிட்டாப்ல. மிதிச்சோடனே பொய்க்கோழி கிட்ட பதிலே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல சொல்ற ப்ரோ சத்தியமா இன்னைக்கான எபிசோட்ல அண்ணன் பிரேக் விட்டு போறாப்புல தெரியுமா? அந்த பிரேக் எதுக்கு தெரியுமா? அண்ணனுக்கு பிரேக் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்க இவங்க எல்லாருமே பிரேக் பண்றதுக்கு, பிரேக் பிரேக் அடிச்சு நொறுக்கிறதுக்கு. ஏன்னா இவங்க நேத்து சரியான டிராமா போட்டாங்க ப்ரோ. வீட்டுக்குள்ள நேத்தே கண்டுபிடிச்சிட்டாங்க ரம்யா தலப்பதவி யூஸ் பண்ணி பல விஷயங்களை பண்ணியிருக்கா அந்த செயின் எடுக்கன்னு சொல்லிட்டு நேத்தே கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப நேத்து ஒவ்வொருத்தரா போய் கேட்கும்போது ரொம்ப தெனாவெட்டா, அவெல்லாம் யூஸ் பண்ணல, நான் ஏன் தலை பதவி யூஸ் பண்றேன், தேவையில்லாம என்ன பத்தி பேசுற வச்சுக்காத, நான் அப்படி பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப தெனாவட்டா பேசிட்டு இருந்தாங்க. அப்பவே எனக்கு தெரியும் கண்டிப்பா மாட்டுவாங்க, சாட்டர்டே சண்டேல சேதனை பிரித்துருவாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த அளவுக்கு தெனாவட்டு இருக்க கூடாது, அங்க தலப்பதவி மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது தெனாவட்டு காட்டும் போது அண்ணன் சும்மா இருப்பாரா? அண்ணன் போட்டு மிதிச்சிட்டாப்ல. அண்ணன் மிதி மிதி மிதிச்சோன்னே இந்த ரெண்டு பேரும் டிராமா போட ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி அண்ணன் அடி அடி நடிச்சோன்னே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஒண்ணு, ரம்யா வந்து தனக்கான தலப்பதவி யூஸ் பண்ணி இந்த டாஸ்கை பிளே பண்ண பாத்திருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சிருவாங்க. ரெண்டாவது, நம்ம பொய்யனா இந்த பொய்க்கோழியை பொறுத்த வரைக்கும் அந்த வாலி மேட்டரை பிடிச்சி அந்த விக்ரம அசிங்கப்படுத்த ட்ரை பண்ணா அப்படிங்கறத வீட்டுக்குள்ள கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சி ரெண்டு பேரையும் போட்டு புதைச்சிருவாங்க ப்ரோ. அதுக்கு தான் அண்ணன் பிரேக் விடுறாப்ல. கண்ணீருடன் சிறிய இடைவேளைன்னு சொல்லிட்டு அண்ணன் கிளம்பி போறாருல, அது அண்ணன் பிரேக் எடுக்கலாம் போல, இவங்களை ஒரு கேப் விட்டு இவங்களை அடிக்க விடணும்னு சொல்லிட்டு தான் அண்ணன் வேணுக்குனே போறாப்ல. அண்ணன் போன உடனே வீட்டுக்குள்ள இருந்த எல்லாரும் கும்மு கும்முன்னு கும்மிடுவாங்க. இங்க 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 நம்ம பொய்க்கோழி ஒரு எச்ச வேலை பார்த்துருக்க போறோம். இது ஒரு கேவலமான எச்ச வேலை, கேடு கெட்ட வேலை. ஏன்னா உமன் கார்டு தூக்க மாட்டேன், உமன் கார்டு தூக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்க லிட்டரலி உமன் கார்டு தான் தூக்கிச்சு. ஏன்னா அந்த பொண்ணு ரிஜிஸ்டர் பண்ணுது, அது என்னோட இன்னர்ஸ், அது என்னோட ட்ரெஸ், என்னோட ட்ரெஸ்ஸை வேனுக்குன்னு நடு வீட்டுக்குள்ள வச்சு என்ன அசிங்கப்படுத்த ட்ரை பண்றீங்களா, இது எனக்கு அசிங்கங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, ஒரு பொண்ணா எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள மிகப்பெரிய டிராமாவை போட்டு விக்ரம லிட்டரலி அசிங்கப்படுத்த அந்த பொண்ணு ட்ரை பண்ணுச்சு. ஒரு நாள் இல்லைங்க, ரெண்டு நாள் தொடர்ந்து அந்த பொண்ணு அந்த விஷயத்தை ட்ரை பண்ணிட்டு இருந்து நேத்துக்கான எபிசோட்ல கூட பார்த்திருப்பீங்க, வேணுக்குன்னே அந்த பாயிண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி என்ன அசிங்கப்படுத்த ட்ரை பண்ணிட்டீங்க. ஒரு அண்ணனா நீங்க என்கிட்ட கேட்டிருக்கணும்ல, எப்படி இந்த வாலி எடுத்துட்டு வரலாம், எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா, நீங்க இப்படி பண்ணுங்க நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு லிட்டரலி விக்ரம் வந்து மென்டலி ஒரு மாதிரி டெஸ்ட்ராய் பண்ண அந்த பொண்ணு ட்ரை பண்ணுச்சு. ஏன்னா உங்களுக்கே தெரியும்ல அப்புறம் பொய்க்கோழியை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள யார் நல்ல பேர் எடுத்தாலும் பொறுக்காது. உடனே பொய்க்கோழிக்கு வயிறு கீரெல்லாம் எரிஞ்சு எப்படியாச்சும் அந்த ஆளை காலி பண்ணிடணும்னு சொல்லி துடிக்கும். அந்த வகையில இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, சுபிக்ஷா ஆப்போசிட்ல பொய்க்கோழி கேமை போட்டுட்டு இருக்கு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா விக்ரம் அழிக்கிறதுக்கு பயங்கரமான கேமை போட்டுட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு வீட்டுக்குள்ள எல்லாருக்கிட்டையும் மாட்டிக்கிட்டாங்க. பார்வெல்லாம் எனக்கு தெரிஞ்சு புதைச்சிருவாங்க. ஆனா பார்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அது எத்தனை பேர் செருப்பை சாணியில முக்கிய அடிச்சாலும் அது பாட்டு நடந்து போயிட்டு இருக்கும். என்னப்பா செருப்பா சாணியா, அடிங்க அடிங்க, நான் கேமர்ப்பா, நான் கேமரு பூமரு, நான் வந்து அந்த மாதிரி ஆளுப்பான்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்கும். ஸோ அவங்க இதை கேர் பண்ண மாட்டாங்க. ஆனா இங்க ரம்யாவையும் நம்ம பொய்க்கோழியும் பொழந்துருவாங்க. ஏன்னா ரம்யா நேற்று வீட்டுக்குள்ள அவ்வளோ தென்னாட்டு காமிச்சாங்க, அவ்வளோ இதா அப்படிலாம் இல்லை இப்படிலாம் இல்லை, நான் கரெக்டாக ப்ளே பண்ணேன், என்னை பற்றி தேவையில்லாம பேசாதீங்க, எதனாலும் சாட்டர்டே சண்டே பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தெனாவட்டா பேசினாங்க. பொய்க்கோழியை பொறுத்த வரைக்கும் அவங்க சைடில் நியாயம் இருக்க மாதிரி விக்ரமுக்கு ஆப்போசிட்ல பயங்கரமாக போட்டு உடச்சிருப்பாங்க. விக்ரம் இன்னைக்கு கண்டிப்பாக உடஞ்சு அழுதுருவாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அப்படியே பொய்க்கோழிக்கு ஆப்போசிட்ல திரும்பி பொய்க்கோழியை போட்டு புதைச்சிருவாங்க. ஆதிரை, சுபிக்ஷா, அரோரா எல்லாரும் சேர்ந்து மிதிப்பாங்க. மிதிக்கிற மிதியில இந்த பொய்க்கோழி பிதுங்கிரும். இன்னைக்கு பிதுங்கிறோம் கைஸ். ஃப்ரை மட்டும் இல்ல, கரிஞ்சி பிதுங்கி நாரிரும். இன்னைக்கு பொய்க்கோழி நாரி போப்புது. ரம்யா தனக்கான கேப்டன்சியை பெருசா அப்படியே நிலைநாட்டின மாதிரி சீன் போட்டுட்டு இருந்தாங்களே, அப்படின்னு கிழிச்சு போட்டுருவாங்க. அவ்வளவுதான். கேப்டன்சியை பத்தி பெருசாலாம் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதான் கேப்டன் பதவியை மிஸ்யூஸ் பண்ணிட்டால, அப்புறம் ஏன் அவர்கிட்ட போய் தனியா இவளுக்கான கேப்டன்சி அப்படி இருந்துன்னு கேட்கறோம். கன்றாவியா இருந்துச்சு. எல்லா இடத்துலயும் ஒரு மாதிரி திமிரு காமிச்சிட்டு இருந்துச்சு. மற்றபடி வேற என்ன பண்ணுச்சு? கேப்டன்சியை வச்சு திமிரு தான் காமிச்சிச்சு. அந்த வகையில இன்னைக்கு அடிக்கிற அடி வேற லெவல்ல இருக்கும். ஆனா எபிசோடு கொஞ்சம் மந்தம் தான் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 2-3 டாபிக் தான் இருக்கும். இந்த bucket Ramya, Ramya bucket, bucket Ramya, பொய்க்கோழி, போண்டா கோழி, இந்த மாதிரி கோழிகளை தூக்கி போட்டு பக்கெட்ல போட்டு அண்ணன் மிதி மிதி மீப்பாவளோன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கு எபிசோட்ல இருக்கும் போது. ஸோ சொல்லுங்க, இந்த விஷயத்தை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். முதல் ப்ரோமோல கூட சொல்லியிருந்தேன் பொய்க்கோழி இன்னைக்கு அடி வாங்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க பல பேர் உள்ள வந்துட்டு ப்ரோ அரோரா தப்பு ப்ரோ, அரோரா தப்பு ப்ரோ. எதுக்குங்க அரோரா தப்பு? அதாவது சிம்பிளா சொல்லிட்டா ப்ரோ, இந்த அரோரா தப்புன்னு சொல்ற ஆட்கள்லாம் யாரு தெரியுமா? பாருக்கு சொம்பு தூக்குற ஆட்கள். இப்ப அவங்களுக்குலாம் வந்து என்னன்னா எப்படியாச்சும் அரோராவை அசிங்கப்படுத்தி, எந்த வகையிலாச்சும் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அந்த பொண்ணை அந்த வீட்டோட வெளியே எடுத்துடணும். இதுதான் அந்த கும்பலுக்கான ஒரு நோக்கமா இருக்கு. அந்த வகையில அந்த பொண்ணு கிண்டி பார்த்தா எடுத்துட்டு வந்தீங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை விட்டுருப்பல, அந்த வார்த்தையை பிடிச்சி வச்சுட்டு பெருசா சீன் போட்டுட்டு இருந்தாங்க காலில இருந்து. கிண்டி பார்த்துன்னு சொன்னது அரோரா தான், கிண்டி பார்த்து சொன்னது அரோரா தான், அரோரா எக்ஸ்போஸ்ன்னு சொல்லிட்டு. ஏடா தற்கூரிகளா, ஒரு வாளியில் உள்ள ட்ரெஸ்ஸு என்னோட ட்ரெஸ்ஸுன்னு தெரிஞ்சுதான் எடுத்துட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஒரு பையன் மேலே ஒரு பழியை தூக்கி போடுது. அப்போ அவரு இல்லம்மா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கிருந்து அரோரா என்ன சொல்லுது, ஏமா உன் ட்ரெஸ்ஸுன்னு என்ன அவர் கிண்டி பார்த்தாமா எடுத்துட்டு வந்தாருன்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளவுதான். கிண்டி பார்த்து அப்படிங்கிறது மீன்ஸ் ட்ரெஸ்ஸை தூக்கி பார்த்து, ட்ரெஸ்ஸை நகட்டி பார்த்து, அவ்வளவுதானே. கிண்டி பார்த்து அப்படிங்கிறது கெட்ட வார்த்தையா? அதை பெருசா பிடிச்சி வச்சுட்டு அரோரா எக்ஸ்போஸ், அரோரா கேவலவாதி, அரோரா அரோரான்னு சொல்லிட்டு கடந்து கதறிட்டே இருந்தாங்க. போங்க, இன்னைக்கு பொய்க்கோழியும் அந்த போண்டா கோழியும் போட்டு பொறிக்கிறாங்களாம், பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நல்லா நைட் உட்காந்து ஜாலியாக அதை பார்த்து அவங்க கூட சேர்ந்து நீங்களும் ஒப்பாரி வைங்க. இந்த பொய்க்கோழி வாங்குற அடியை பார்த்து உங்களுக்கான கருத்து என்ன? அலம்போது அது எனக்கு தெரிஞ்சது சும்மா டிராமா போட்டுது, அந்த இடத்தோட தப்பிக்கிறதுக்கு டிராமா போட்டுட்டு இருக்குது. கண்டிப்பா இன்னைக்கு அடி பயங்கரமா இருக்கும். அதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.